வணக்கம், welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு அழகான ரீசேல் இண்டிபெண்டன்ஸ் ஹவுஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டி பற்றின விஷயத்தை முழுமையாக தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரோடு வந்து முப்பது அடி ரோடு, தார் ரோடுங்க. வீடு வந்து கட்டி ஏழு வருஷம் ஆகுது. ரிவர் சாண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், ஆற்று மணலில் கட்டப்பட்ட வீடு. வீட்டுக்குள்ளே போகலாம், ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பெரிய size car parking area. Front வாலில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. வீடு சுற்றி வர அளவுக்கு உங்களுக்கு நாலு பக்கமும் செட் பேக் விட்டு தான் வீடு கட்டியிருக்கிறாங்க. வீடு வந்து உங்களுக்கு சவுத் ஃபேஸிங் பார்த்த வீடுங்க. ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பிளான் பண்ணி வீடு கட்டியிருக்கிறாங்க. ஸோ நல்ல பெரிய சைஸ் பார்க்கிங். ஓ ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்குறாங்க. அழகான டிசைன் செய்யப்பட்ட ஒரு டீ கூட் மெயின் டோரு, நல்ல ஸ்பேசிஸான லிவிங் ஹால். ஃப்ளோரிங் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க மார்பிளில் போட்டிருக்காங்க. எல்லாம் Marble flooring. ஸோ நல்ல பெரிய சைஸ் லிவிங் ஹால். ரெண்டு பெட்ரூம், கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பெரிய சைஸ் கார் பார்க்கிங் இருக்குது. மேலே வந்து ஒரு பெட்ரூம், அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ வீடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் இந்த வீடு வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு ரெனோவேஷன் ஒர்க்குன்றது எதுவுமே இருக்காது. ஸோ வீடு வந்து நல்லா புதுசு போலவே நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஓகே, நம்ம இந்த வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம். ஸோ நல்லா பெரிய சைஸ் பெட்ரூம் தான். ஸோ பெட்ரூமில் ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும். Loft, shelf, A C plug point எல்லாமே இருக்குது. எல்லாமே வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ கபோர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வுட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பிவிசி கிடையாது, எல்லாமே வுட்டு. அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இது வந்து உங்களுக்கு வெஸ்டர்னில் கொடுக்குறாங்க. இந்த வீடு வந்து கட்டி ஒரு செவன் இயர்ஸ் ஓல்டுங்க. ஏழு வருஷத்து வீடு தான். வீடு ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. அழ நீங்கள் யாராவது ரீசேல் வீடு தேடுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ஏரியா. இது வந்து common rest room. Common rest room பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் கிச்சன், ரைட் சைடில் வந்து பெட்ரூம் இருக்குது. நம்ம இப்போ கிச்சன் பார்க்கலாம். கிச்சனும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் கிச்சன். ஃபுல்லாகவே உங்களுக்கு மாடலில் கிச்சன் போட்டிருக்காங்க. ஸோ கிச்சனில் பார்த்தீங்கன்னா பூஜைக்குன்னு ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ லாஃப்ட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிரானைட் ஸ்லாப்பு, எஸ்எஸ் சிங்க்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வீடு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. நீங்கள் நார்மலாக ரீசேல் ஹவுஸ் வாங்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரெனோவேஷன் ஒர்க்குக்குன்னு தனியாக ஒரு அமௌண்ட்டு நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்குமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வீடு வந்து புதுசு போலவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வீடு வந்து சவுத் ஃபேஸிங் வீடுங்க, தெற்கு பார்த்த வாசல். ஓகே, இப்போ நம்ம வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். ஸோ இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும். ரெண்டு பெட்ரூம்ஸ்லையுமே உங்களுக்கு வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸுங்க, ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய். நெகோஷியேட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஓனர் சொல்லியிருக்காரு. யாருக்காவது உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வரீங்க, சைட் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நேராக ஓனர் செட்டிங் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக நீங்கள் ஓனர்கிட்டே பேசி ரேட்டு வந்து ஃபைனல் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம தேர்ட் பெட்ரூம் பார்க்குறோம். ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக டிசைன் செய்யப்பட்ட மெயின் டோரு. ஸோ இந்த பெட்ரூமில் வந்து உங்களுக்கு டைல் தான் போட்டிருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம் தான், டென் பை டுவெல் வரும்னு நினைக்கிறேன். அது loft, shelf, A C plug point எல்லாமே இருக்குது. இந்த வீட்டை வந்து நீங்கள் நேரில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீட்டோட பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நேரில் கொடுக்குறோம். பெரிய சைஸ் ஜன்னல், நல்லாயிருக்கும் உங்களுக்கு வீடு, நல்லா காத்தோட்டமாகவும் இருக்கும். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் ரெஸ்ட் ரூம் தான். ஓகேங்க, இப்போ நம்ம ஓப்பன் டெரஸ் போகலாம். ஸோ நீங்கள் மேலே அப்படியே எடுத்து கட்டுறதுக்கு அப்படியே உங்களுக்கு பில்லர்ஸ்லாம் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு வீடு சரௌண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா தான். ஸோ உங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் guduvancheryயிலேருந்து நம்ம வீட்டுக்கு. Railway station, Guduvanchery bus stand எல்லாமே உங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டர். சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு matriculation school, C B S E school, super market, hospital, medical shop எல்லா வசதியுமே இருக்குது. பிடிச்சிருந்தா நேரில் வந்து பாருங்கள். நன்றி.